IPL முடிஞ்சு T20 world cup ஆரம்பிச்சு விடுங்கடான்னு சொன்னால் சூர மொக்கையாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. டீ ஆத்துற மாதிரி ஏதோ எதேதோ ஒரு டீமை கொண்டு வந்து உயிரை அறுக்கிறாங்க என்று சொல்லலாங்க. முதல்ல T20 world cup வந்தால் வேறு லெவல் ஸ்பார்க் இருக்கும். அதாவது டாப் 8 டீம் தான் மோதுவாங்க, இல்லை 10 டீம். இப்போ குண்டாங்கூரா ஒரு 20 டீமை கொண்டு வந்து மூச்சை தொலைச்சிக்கிட்டு இருக்கானுங்க. T20 world cup மாதிரியே தெரியலைங்க. புஜாரா டெஸ்ட் மேட்ச்சில் விளாண்ட மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஓகே, இந்த நிலையில் சூப்பர் 8 என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் T20 world cup சூடு பிடிக்கும். இதனால ICC ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது இந்தியா அண்டு மிகப்பெரிய டீம், அதாவது சூப்பர் 8ல் தகுதி பெற போகிற டீமோட வார்ம் அப் மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அப்படி ஒரு வார்ம் அப் மேட்ச்சில் தான், அதாவது வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக, வெஸ்ட் இண்டீஸ் தான் நியூயார்க் நகரத்தில் வந்துட்டு அவங்களுக்கு வின் பண்ண மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நியூயார்க் நகரம் பார்த்தீங்கன்னா அனுமார் வால் மாதிரி போய்கிட்டே இருக்கும். அப்படியே போக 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 ஆழம் கடலில் ஆழத்துக்கு வந்துட்டு அளவே இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்தியாவிலேருந்து அமெரிக்கா எவ்வளோ தூரமோ அந்த மாதிரி தாங்க நியூயார்க் ஆடுகளம் வந்துட்டு தூரமாக இருக்குது. சிக்ஸராக இருந்தாலும் சரி, பவுண்டரியாக இருந்தாலும் சரி, அங்கெல்லாம் அடிக்கிறது மிகப்பெரிய கடினம். இந்த செத்தப்பையிலலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இலங்கை டீம் பிளேயர்கள் கோச்சிக்கிறாதீங்க, நான் சங்கர்கரா, ஜெயவர்தனே, தில்சான் இருக்கும்போதெல்லாம் அது வேறு டீம், எவனாலையும் தொட முடியாது. பட் இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா அல்ட்ரா சில்ட்ர பிளேயர்கள் தாங்க. பவர் ஹிட்டர் கிடையாது. அரசியல் ஆயிடுச்சுன்னு வைங்களேன் cricket. அந்த நாட்டு cricket வரையும் அரசியல் பண்ணிட்டாங்க. திறமையான பிளேயர்களை மேம்படுத்துறது கிடையாது. எல்லாம் குட்டி பசங்க, அவங்க உயிரை கொடுத்து அடித்தாலும் வந்துட்டு சிக்ஸர் போகாது. அதே மாதிரி தான் பங்களாதேஷ் பிளேயர்கள் கஞ்சா குடின்னு நினைக்கிறேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இழைச்சி போய் கிடக்காங்க, கண்ணம்லாம் ஒத்தி போய். இந்த டீம்னாலாம் முடியாது. பவர் ஹிட்டிங் எந்த டீமில் இருக்காங்களோ அவங்க தான் சைன் பண்ண முடியும். இந்திய டீமில் இருக்காங்க Australia, England, South Africa and same time West Indies. இவங்களுக்கெல்லாம் வேர்ல்டு கப் வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. இந்த நிலையில் வெஸ்ட் இண்டீஸோட India warm up match play பண்ணாங்க. வெஸ்ட் இண்டீஸை பீட் பண்ணிட்டாலே நியூயார்க் நகரத்தில் டெஃபினட்டாக நம்ம வேர்ல்டு கப் வின் பண்ண ஒரு 100% வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லாங்க. இந்த நிலையில் இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் தட்டு தடுமாறினாங்க என்றே சொல்லாங்க. virat kohli யும் rohit sharma வும் தொடக்க வீரர் இறங்கினாங்க. 20-25 ரன்ல அவுட்டு. ஆரம்பத்தில் வந்துட்டு ஃபாஸ்ட் சீமர் வந்துட்டு செம்மையாக விக்கெட் எடுத்தாங்க என்றே சொல்லாங்க. அடுத்து ஸ்பின்னர் வந்தார் அகில் ஹுசைன் நினைக்கிறேங்க. அவரோட 6 பந்தில் வந்துட்டு நம்ம சுபம் துபே சிக்ஸர் துபே என்றே சொல்லலாம். டமு டுமு டுமு டமு டமு டுமு டுமு டமுன்னு சிக்ஸர் பிரிச்சிட்டார் என்றே சொல்லாங்க. 6 பந்தில் 6 சிக்ஸர். யுவராஜ் சிங்க்கு அப்புறம் ஒரு இந்தியன் பிளேயர் 6 பந்தில் 6 சிக்ஸர் அடிச்சு தெறிக்க விட்டுருக்காரு. மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. பக்காவான ஃபார்ம்ல இருக்காரு. அண்ட் 8 பந்தில் 50. அது எப்படி ப்ரோ 8 பந்தில் 6 ரன் அடித்தாலும் 48 தானே வரும்னு கேட்டிங்கன்னா இவருக்கு கை இழுத்துக்கிடுச்சுங்க அகில் ஹுசைனுக்கு. 6 பந்தில் 6 சிக்ஸர் அடிக்கும்போது அந்த 6வது பால் வந்துட்டு நோ பாலாக போட்டார். அது ஃப்ரீ கிட்டு. அந்த பாலில் ஒரு சிக்ஸர். குறிப்பாக 7 பந்தில் 7 சிக்ஸர் வந்துட்டு விளாசிருக்காரு சிவம் துபே. T20 cricket ஹிஸ்டரியில் அதாவது 7 பந்தில் தொடர்ந்து 7 சிக்ஸர் எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே வீசினது இல்லைங்க. இவர் பயிற்சி ஆட்டத்தில் இந்த ஹிஸ்டரியை பண்ணதுனால தெரியாமல் போயிடுச்சு, ஒளிபரப்பாகலை. லைவ் மேட்ச்சில் பண்ணியிருந்தார்னு வைங்களேன், இன்னாருக்கும் என்ன சொல்கிறது உலக லெவலில் பேசப்பட்டிருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு 238 டச் பண்ணாங்க. ஓகேவா, அங்கேயே வந்துட்டு கிட்டத்தட்ட மனசை விட்டாங்க என்றே சொல்லலாம் வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்கள். பும்ரா ஓப்பனிங்கில் வந்தாருங்க. பவர் பிளேயில் கிட்டத்தட்ட 4 விக்கெட் அள்ளிட்டு போயிட்டாரு. அர்ஷ்தீப் சிங் செம்மையாக ஸ்விங் பண்ணுறாருங்க. அவர் ஒரு 3 விக்கெட். 110 வந்துட்டு எதிர்பார்க்கப்பட்டோம், அதாவது வெஸ்ட் இண்டீஸ் வந்துட்டு வேற லெவலில் வெளுத்து விட்டுருவாங்கன்னு, ஏன்னா பவர் ஹிட்டிங் இருக்காங்க. பட் இந்திய பவுலர்கிட்ட ஒரு பப்பு வேகலைங்க. ஈஸியாக பார்த்தீங்கன்னா பப்பரப்ப பண்ணி விட்டாங்க என்றே சொல்லலாம். மிகப்பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸை விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்லப்போனால் தூ அந்த மாதிரி துப்பி விட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்தியாவுக்கு பேட்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது இந்திய டீமுக்கு, அண்ட் பவுலிங்கும் வேற லெவலில் இருக்குங்க. ரதம் மாதிரி டெஃபினட்டாக India T20 world cup win பண்ண 100% வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.